ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் செகண்ட் அந்த ரோஸ் நேம் என்னன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த ஃபஸ்ட்டு ரோஸுக்கு செகண்ட் ரோஸும் ஒரே ரோஸ் தான், சிங்கிங் இன் த ரெயின்பா. இது தனியாக இப்போ இருக்குது. அது ஏற்கனவே இருந்தது, நிறையா கட் பண்ணிட்டேன். தேர்ட் ரோஸ் வந்து டிஏ தேர்ட்டி ஃபைவ் ஹெரிட்டேஜு. இந்த ரோஸ் வந்து உங்களுக்கு டிஏ ரோஸு. இது ஒன்று தான் என்கிட்ட இருக்குது. இப்போ தான் நிறைய வாங்கியிருக்கேன். இது போன வருஷம் வாங்கினது. இது கொத்து கொத்தாக பூ பூக்கும், இந்த டிஏ தேர்ட்டி ஃபைவை. ஸோ இந்த ரோஸ் நீங்கள் கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பன்னீர் பட்டன் ரோஸு. இப்போ ப்ரூன் பண்ணியிருக்கேன் இந்த செடியை. ஸோ இப்போ தான் பூ பூக்குது. கம்ப்ளீட்டாக ப்ரூன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் இப்போ பூ பூக்குது. ஒன்ஸ் ப்ரூன் பண்ணால் ஹெல்த்தியாக இருக்கும். இது ஆல்ரெடி காமிச்சிருப்பேன், ஃபேரி ரோஸு. இதை தனியாக காமிச்சிருப்பேன். இதை தான் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். இது ஃபேரி ரோஸு. நல்ல ஒரு கலரு. இந்த கிளைமேட்டுக்கு இந்த கலர் இந்த மாதிரி இருக்குது. இது கொத்து கொத்தாக பூக்குற வெரைட்டி. பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த ரோஸ் வந்து அன்னோன் ஐடி. நிறைய பேர் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. ஸோ இது லோக்கல் நர்சரியில் வாங்கினது. ஸோ இந்த ஐடி எனக்கும் தெரியலப்பா. ஸோ இன்னொன்று போகலாம். காலையில் ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, உங்கள் பூக்களை பார்க்குறத விட உங்களோட இலையோட அழகு தான் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ மெயினாக இந்த இலை இந்த அளவுக்கு ஷைனாக இருக்கிறதுக்கு காரணம் தண்ணி. தண்ணி நல்லா இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துக்கும் இதே ஷைன் கிடைக்கும். தண்ணி தான் பிரச்சனை. தண்ணி உப்பு தண்ணி மாதிரி தண்ணி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த ஷைன் கிடைக்காது. செடி பூக்கும் செய்யும் நார்மல் சாயில் மீடியா சிண்டரில். பட் ஆனால் ஷைன் கிடைக்கணும், நல்லா இருக்கணும்னா தண்ணி தான்ப்பா. ரெண்டாவது, நான் சின்ன செடியில் ஸ்ப்ரெடார் யூஸ் பண்ணிட்டேன். M forty five Indofil M forty ஃபைவும் one கிராமும் ஆஃப் கிராம் வந்து ஸ்ப்ரெடார் யூஸ் பண்ணேன், செடி கருகிருச்சுங்கிற மாதிரி கேட்டிருந்தேங்க. ஸோ எப்பயுமே ஸ்ப்ரெடார் எல்லாம் யூஸ் பண்ணும்போது அவங்க சொன்னதை விட இன்னும் குறைச்சிக்கலாம். நானே நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஒரு பத்து கிராம் எடுத்துக்கிட்டால் அதில் சில டைம் வந்து ரெண்டு கிராம் மூணு எம்எல் தான் நான் மிக்ஸ் பண்ணுவேன் ஸ்ப்ரெடாரெல்லாம். பெரிய செடினா தாக்கு பிடிக்கும். சின்ன செடிகளுக்கு எப்பயுமே பேட்ச் டெஸ்ட் பண்ணணும். நம்ம சின்ன செடிக்கு அது தாங்குமான்னு. முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணாதீங்க ஸ்ப்ரெடாரெல்லாம் சின்ன செடிகளுக்கு. நமக்கு பார்த்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப பெரிய செடி அப்படின்னா தாங்கும். இந்த மாதிரி இப்போ தான் வந்த செடிகளுக்கெல்லாம் தாங்காது. ஸோ பெட்டர் யூஸ் பண்ணாமல் இருந்துக்கோங்க. சம்டைம்ஸ் சரி ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ இந்த மாதிரி த்ரிப்ஸ், இந்த மாதிரி மைட்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா இந்த செடியோட கலர் இந்த மாதிரி ஆகிடும். ஸோ இன்னொன்று, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நான் பிளான்ட் ரோஸ் வேர்ல்டில் வாங்கினேன், அவங்க இன்னும் எனக்கு டிஸ்பேட்சே பண்ணலை, நான் என்ன செய்யட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அதை சொல்கிறேன் நான் அடுத்த இதில். பிளான்ட் ரோஸ் வேர்ல்டு எனக்குமே வந்து புதுசில் கொடுக்கல அவங்க சரியாக. ஒரு டூ மந்த்ஸ் கழித்து தான் பிளான்ட் ரோஸ் வேர்ல்டு கொடுத்தாங்க. ஸோ பெட்டர் அவங்கக்கிட்ட வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஸோ ஒரு நல்ல வெப்சைட் கிடையாது பிளான்ட் ரோஸ் வேர்ல்டு. ரெண்டாவது, நிறைய பேர் இப்போ வாங்கினதா சொல்கிறீங்க, கொடுக்கல கொடுக்கலங்கிற மாதிரி தான் சொல்கிறீங்க. ஸோ அதை பற்றி நான் அடுத்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த கேள்வி வந்து.
நான் அரிசி உமியில் பாட் பண்ணேன். சிக்ஸ் இன்ச்லேருந்து எயிட் இன்ச் ரீபாட் பண்ணிட்டேன். இப்போ என்பிகே ஷெட்யூல் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா, கொக்கோபீட்டுக்கு நான் என்ன சொன்னனோ அதே தான். ஸோ நீங்கள் இப்போ ரீபாட் பண்ணும்போது மைக்ரோரைஸா கொடுத்துருப்பீங்க, ட்ரைகோடர்மா கொடுத்துருப்பீங்க, பத்து நாள் ப்ராசஸ் முடிஞ்சிருக்கும். அப்புறம் திருப்பி அதே தான் நீங்கள் வந்து நீங்கள் அந்த தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீனை ஹியூமிக்கோட ஒரு வாரத்தில் கொடுக்கலாம். அஞ்சு நாள் கழித்து தாக்கத்தை இல்லைன்னா சீவீடு கூட ஒரு ரோஸ் ஃபுட்டு கொடுக்கலாம். ஸோ ரோஸ் ஃபுட் இல்லை அப்படின்னா அந்த பேலன்ஸ்டு என்பிகே நீங்கள் நைன்டீன் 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 இல்லைனா twenty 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 balanced N P K one கிராமும் half gram Epsom salt ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு பாதி கொடுத்தா போதும். உங்களுக்கு ஐநூறு எம்எல் கொடுத்தா போதும். நீங்கள் ஃபுல்லாக கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது. Weekly once micro nutrient spray பண்ணுங்கள். பூச்சி மருந்து வீக்லி ஒன்ஸ். இவ்வளோ தான்ப்பா. இதை அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் வந்துச்சு அப்படின்னா தான் நீங்கள் நீங்கள் ஃபங்கிசைட்ஸ் மேலாப்பில் ஸ்ப்ரே பண்ணணும். ஆல்ரெடி ட்ரைகோடர்மா மைக்ரோரைஸா வேருக்கு கொடுத்துருப்பீங்க. நீங்கள் அங்கே வேருக்கு எதுவும் ஊற்ற வேண்டியதில்லை. நீங்கள் மேலாப்பில் செடி மேலே மட்டும் ஸ்ப்ரே பண்ணலாம். இஷ்யூஸ் இருந்தால் மட்டும்தான், இல்லைன்னா அது கூட நீங்கள் பண்ண வேண்டாம். அதே மாதிரி ஃபைவ் கேஜி கவரில் நான் கேபிஎஸில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நான் எப்படி அதை ஸ்டார்ட் பண்ணட்டும், எனக்கு என்ன சாப்பாடு கொடுக்கட்டும்னா நீங்களும் அதே தான் கொடுக்க போகிறீங்க. இதே நீங்கள் என்பிகே இப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஸோ கொக்கோ பீட்டுக்கு நான் என்ன கொடுக்குறேனோ அதே தான் என்பிகே நீங்கள் சாயில் மீடியாவுக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் ரெடியூஸ்டு சாயில் வாங்கி வச்சிங்க அப்படின்னா பேபி பிளான்ட்டாக நீங்கள் ட்ரீட் பண்ணணும். திருப்பி வந்து அந்த twelve sixty one first month feed, second month feed thirteen forty thirteen அந்த மாதிரி நீங்கள் கொண்டு போகணும். ஸோ பாருங்கள், இதெல்லாமே அப்படி தான். வேறு கழுவி வைக்கும் போது இந்த மாதிரி தளிர் வரும்போது கண்டிப்பாக ஒரு பேபி ஃபுட் கொடுக்கணும். கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் வேறு கழுவாமல் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அப்படியே நீங்கள் அந்த மெயின் த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் இருக்கிற ஷெட்யூலை அப்படியே ஃபாலோ பண்ணி அப்படியே நீங்கள் கொண்டு போயிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப்பை டெய்லி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டார், நான் புதுசாக பத்து செடி வச்சுருக்கேன், செம்பருத்தி வச்சுருக்கேன், எனக்கு ஃபீடிங் ஷெட்யூல் சொல்லுங்கள் அப்படின்னு. நியூவாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஆர்கானிக்காக வளர்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஆர்கானிக் ஷெட்யூல் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குப்பா, அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி வளர்க்கலாம். ஸோ எனக்கு ஆல்ரெடி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ரோசஸில், எனக்கு என்பிகே கொடுத்து வளர்க்க ஓரளவுக்கு நாலேஜ் இருக்குது. கிட்டத்தட்ட நார்மலாக நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா நான் இந்த கொக்கோ பீட்டில் சொல்கிறத நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணலாம். சரி, நீங்கள் வேறு கழுவி வச்சிங்க அப்படின்னா மெத்தட் மாறும். நீங்கள் பேபி ஃபுட் கொடுக்கணும், டுவெல் சிக்ஸ்டி ஒன் ஹியூமிக் அந்த மாதிரி கொடுத்து வளர்க்கணும். நீங்கள் வேறு கழுவாமல் அப்படியே வச்சிங்கன்னா நீங்கள் அந்த டேரெக்டாக நீங்கள் வந்து அந்த என்பிகே நைன்டீன் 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 அந்த மாதிரி டேரெக்டாக கொடுத்து வளர்க்கலாம். அதே மாதிரி செம்பருத்தி மல்லிகை பூக்கெல்லாம் என்பிகே தேவையில்லை. நீங்கள் ஆர்கானிக்காக நீங்கள் கொடுத்தா போதும். நீங்கள் ஆர்கானிக்காக ஒரு போன் மீல், அதே மாதிரி எப்சம் சால்ட்டு, அதே மாதிரி கொஞ்சம் கம்போஸ்ட் அந்த மாதிரி கொடுத்து வளர்த்தாலே செம்பருத்தியும் உங்களுக்கு மல்லிகை பூக்கும் ஈஸியாக வளர்ந்துரும். அதுக்கு எந்த என்பிகேயும் உங்களுக்கு தேவைப்படாது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வளர்த்திங்கன்னா உங்கள் செடி ஆரோக்கியமாக வளர்ந்துரும்.
ஸோ எதுவுமே எனக்கு தெரியாது, நான் இப்போ தான் புதுசாக வளர்க்குறேன் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஆர்கானிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆர்கானிக் கொடுத்து வளர்த்து கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த என்பிகேக்கெல்லாம் போகலாம். ஸோ எடுத்த உடனே செடியை பற்றி எதுவுமே தெரியாதவங்க என்பிகே கொடுத்து வளர்க்க வேண்டாம். செடியை பற்றி ஓரளவுக்கு நாலேஜ் தெரியும் எனக்கு, ஆல்ரெடி ஓரளவுக்கு நான் ஆர்கானிக் கொடுத்து வளர்த்து பார்த்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகலைங்கிறவங்க நீங்கள் இந்த என்பிகேக்கு நீங்கள் போகலாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் எல்லாமே ஆர்கானிக்கில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். எடுத்த உடனே என்பிகே கூட குறைச்சி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இஷ்யூஸ் நிறையா வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வளர்த்திங்கன்னா செடி ஆரோக்கியமாக வளர்ந்து வந்துடும். சரி, வினிகரை கூட கேட்டிங்க, வினிகரை நான் த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் கொடுக்கணுமா அப்படின்னு. ஸோ பேபி பிளான்ட்டுக்கெல்லாம் வினிகர் தேவையில்லை. ரெண்டாவது இப்போ மழை காலத்துலேயும் வினிகர் தேவையில்லை. அதே மாதிரி இந்த ஸ்ப்ரேயரை எப்படி கழுவணும்னு கூட ஒருத்தவங்க க்ளீன் பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஜஸ்ட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸ்ப்ரேயர் வந்து இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸு இல்லை டெய்லி நீங்கள் வந்து ஸ்ப்ரேயர் க இது பண்ணி முடித்ததுமே நார்மலாக கழுவிடலாம். ஸோ மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி உள்ளே இருக்க அந்த அழுக்கெல்லாம் போகிறதுக்கு நம்ம விம் லிக்விட் ஏதாச்சும் கொடுத்து நல்லா தேய்ச்சி கழுவிடலாம். ஸோ வெளியிலலாம் தண்ணி ஊற்றிடக்கூடாது, சும்மா உள்ளே மட்டும் இந்த மாதிரி கழுவிட்டு உள்ளே இந்த மாதிரி ஒன்று இருக்கும், ஃபில்டர் இருக்கும், அதை கழுவிட்டு ரொம்ப அழுக்கு இருந்துச்சுன்னா உங்கள் டூத் ப்ரஷ் வச்சு தேய்ச்சி கழுவலாம். ஸோ அழுக்கு இல்லைன்னா லைட்டாக கழுவிடலாம். ஸோ இது ஒரு ஃபில்டர் தான். உள்ளே ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ஃபில்ட்ரு பண்ணி தான் உங்களுக்கு வெளியில் வரும். ஸோ இதை பேட்ரி ஸ்ப்ரேயரை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நார்மல் ஸ்ப்ரேயரில் பேட்ரி ஸ்ப்ரேயர். திருப்பி நல்லா கழுவிட்டு நீங்கள் உள்ளே ஃபிட் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு உள்ளே ஒரு ஹோல்ஸ் இருக்கும், அது ஈஸியாக வச்ச உடனே வந்துடும் உங்களுக்கு, உங்களுக்கு க மாட்டிடலாம். இதையாவது ஒரு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கழுவிட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை கழுவிட்டு வெயிலில் காய வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சிடலாம். ஸோ ஒரு தடவை சோப் தண்ணி போட்டு கழுவிட்டு ஒரு தடவை நல்ல தண்ணி ஊற்றி கழுவிடலாம். அதே மாதிரி மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சால் போதும். ஸோ நிறைய வந்து பஞ்சகாவியா அந்த மாதிரிலாம் ஊட்டினா நிறைய பிசு பிசுன்னு இருக்கும். நம்ம அதே மாதிரி உங்களுக்கு தாக்கத்தை அந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ண மாட்டோம். பயோவிட்டா எக்ஸ் அந்த மாதிரிலாம் ஊற்றினாலும் பிசு பிசுன்னு வந்துடும் உங்களுக்கு. அப்போது நீங்கள் கொஞ்சம் கழுவி தான் ஆகணும். இந்த மாதிரி இந்த இதையும் நீங்கள் நீட்டாக கழுவி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நீட்டாக கழுவிட்டு. அதே மாதிரி அந்த ஸ்ப்ரே பண்ணுற நாசில்ஸை எப்படி கழுவணுன்னா கொஞ்சம் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு தடவை ஸ்ப்ரே இந்த மாதிரி அடிச்சிட்டிங்கன்னா அது வழியாக அந்த ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே வெளியில் வந்துடும். ஸோ டெய்லி நம்ம ஸ்ப்ரே பண்ணி தண்ணியை ஸ்ப்ரே பண்ணுறதுல ஏதாவது ஸ்ப்ரே பண்ணி முடிச்சோமே ஒரு தடவை வெளியில் நல்ல தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உள்ளே அந்த நாசில்குள்ளே இருக்க அழுக்கு எல்லாமே க்ளீன் ஆகிடும். வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. இந்த மாதிரி வெளியிலலாம் தண்ணி ஊற்றிடக்கூடாது, உங்களுக்கு அந்த பேட்ரி டேமேஜ் ஆயிரும். உள்ளே மட்டும் கழுவி நீங்கள் காய வச்சிடணும். வெளியில் தண்ணி கிண்ணி ஊற்றிட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா இஷ்யூஸ் வந்துடும். அவங்களே சொல்லியிருப்பாங்க, ஸ்ப்ரேயர் வாங்குகிற கடைகளில் அதை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு டீட்டெயில்டாக சொல்லியிருப்பாங்க.
ஸோ இந்த புஷ்பாஞ்சலி, அதாவது பிளான்ட் ரோஸ் வேர்ல்டை பற்றி சொல்கிறேன். காலையில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதெல்லாமே அவங்கக்கிட்ட நான் ஜூலை முப்பத்தொன்று ஆர்டர் பண்ணி, அப்புறம் இன்னொன்று ஒரு ஆகஸ்ட் அஞ்சு கூட ஆர்டர் பண்ணேன். செடி ரெண்டு மாதம் கழித்து ரொம்ப லேட்டாக வந்துச்சு. ஸோ அப்போ அவங்க சொன்னது வந்து மழை பேஞ்சிச்சு எங்களுக்கு, ஸோ அதனால் லேட் ஆகுது அப்படின்னாங்க. ஸோ அப்போயே நான் சொன்னேன், இவங்கக்கிட்ட வாங்க வேண்டாம், இவங்க வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ இப்போயும் நிறைய பேர் சொல்கிறீங்க இந்த மாதிரி அவங்க செடி அனுப்பலை, ரொம்ப ஒரு இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு காலையில் சொன்னீங்க. ஸோ நான் இப்போ அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி கேட்டிருக்கேன், எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, லேட்டாக அனுப்புகிறீங்க அப்படின்னு. ஸோ ஆர்டர் நம்பர் கேட்டிருக்காங்க, என்ன ஆர்டர் நம்பர்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அனுப்புங்க எனக்கு கமெண்ட்டில் ஆர்டர் நம்பர், நான் அவங்களுக்கு அனுப்புகிறேன். ஸோ எப்படி அவங்க வந்து டிஸ்பேட்ச் பண்ணுறாங்கங்கிறத பார்க்கலாம். இனிமேல் அவங்கக்கிட்ட வாங்காதீங்க. அதாவது புஷ்பாஞ்சலி பிரணபீர் ஓகே, அவங்க நல்லா அனுப்புகிறாங்க. கேஎஸ்டி கூட ஓகே. பட் இவங்க வந்து நிறைய பேர் இவங்களை பற்றி நல்ல ஒரு அபிப்பிராயம் கிடையாது, இவங்க வந்து கரெக்டாக அனுப்பலைன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ ஆனால் பிளான்ஸ் வந்து ஏழு பிளான்ஸில் ஆறு பிளான்ஸ் ஓரளவுக்கு நல்லா தான் வந்துடுச்சு. இருந்தாலும் இந்த மாதிரி அவங்க லேட்டாக அனுப்பும்போது அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கை நமக்கு இருக்காது. ஸோ பெட்டர் இனிமேல் அவங்கக்கிட்ட வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஸோ கேஎஸ்டி புஷ்பாஞ்சலி பிரணபீரில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா அவங்க ஈஸியாக கொடுத்துருவாங்க. நீங்கள் உங்களோட ஐடி நம்பர் வந்து அந்த நம்பரை எனக்கு அனுப்புங்க, நான் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன். Thank you friends.